புகழ் அனைத்தும் இறைவனுக்கே. உள்ளத்தை படைத்து உதவி செய்ய வைக்கக்கூடிய வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய துவா பரக்கத்தினாலும் ஃபேஸ்புக்கு நண்பர்களுக்கும் இன்ஸ்டாகிராம் நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக்கும் போடுங்க. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு சகல விதமான பாக்கியங்களை கொடுப்பானாக. உங்களுக்கு உதவ உங்கள் மூளையை பயன்படுத்துங்கள், அடுத்தவருக்கு உதவ உங்கள் மனதை பயன்படுத்துங்கள். முருங்கை கிளைக்கு சத்து இல்லை, முருங்கை இலைக்கு இரும்பு சத்து. வடிவத்தில் இல்லை வாழ்க்கை. உங்களிடம் விடை பெறுவது MANSOOR ALI JAKARIYA THABRAK, லால்பேட்டை. ஆன்மீக முறையில் ஆஸ்துமாவிற்கு தேன் ஓதி கொடுக்கப்படும், மூட்டு வலிக்கு எண்ணெய் ஓதி கொடுக்கப்படும், தண்ணீர் ஓதி கொடுக்கப்படும். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையை கொண்டு குணமாகும். சலாமு அலைக்கும்.